வணக்கம். மீண்டும் ஒரு சிந்தனைக்கு ஒரு விருந்து நிகழ்ச்சியின் ஊடாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சியடைகின்றேன். ஆழமான கருத்துக்களை எளிமையான முறையில் இலகு தமிழில் உங்கள் முன் எடுத்து வரும் நிகழ்ச்சிதான் சிந்தனைக்கு ஒரு விருந்து.
உன்னை கேளாய் நீ யாரு, உன்னை கேளாய் நீ யாரு, உண்மை கண்டார் யார் யாரு கூறாய். உள்ள கண்ணால் நீ பாராய், உன்னை வென்று நீ வாராய், பாதை எல்லாம் போகுமே சீராய்.
விவேகானந்தர், மாணிக்கவாசகர், கபீர்தாசர், துளசிதாசர் என்று பல்வேறு மகான்கள், ஞானிகள் நமக்காக அருளி தந்த வாசகங்களை இன்றைய காலத்திற்கு ஏற்ப இசையுடன் கலந்து உங்கள் முன் கொண்டு வருவதில் மிகவும் மகிழ்ச்சியடைகின்றோம்.
ஏ சாலே, ஏ சாலே, எங்க போகிறாய்? என்னோடு தான் என்னென்னதான் நீ சொல்கிறாய்? ஏ சாலே, ஏ சாலே, எங்க போகிறாய்? என்னோடு தான் என்னென்னதான் நீ சொல்கிறாய்? எத்தனை இனிய செய்திகளோ, எல்லாம் இலக்கும் நீதிகளோ, எத்தனை கால்கள் சென்றனவோ, எத்தனை கதைகள் வென்றனவோ.
உன்னை கேளாய் நீ யாரு, உன்னை கேளாய் நீ யாரு, வாழ்க்கை ஒரு பள்ளி பாராய். அங்கங்கே மேடும் உண்டு, அங்கங்கே வள்ளம் உண்டு, அதை வெல்லும் உள்ளம் செல்லும் நேராய்.
உன்னை கேளாய் நீ யாரு, உன்னை கேளாய் நீ யாரு, உண்மை கண்டார் யார் யாரு கூறாய். உள்ள கண்ணால் நீ பாராய், உன்னை வென்று நீ வாராய், பாதை எல்லாம் போகுமே சீராய்.
ஒரு புதிய நகரத்திற்கு நீங்கள் செல்லும் பொழுது முதலில் இரவு தங்குவதற்கான வசதிகளை செய்து கொள்ளுங்கள், பின்னர் ஊரைச் சுற்றி பாருங்கள் என்று ஒரு மகான் கூறினார். ஏனெனில் நாள் முழுவதும் ஊரை சுற்றி பார்த்துவிட்டு மாலையில் களைப்புடன் வரும் பொழுது தங்குவதற்கு வசதி இல்லை என்றால் இருளிலும் குளிரிலும் இன்னல்களை எதிர்நோக்க வேண்டியிருக்கும். இந்த அறிவுரையை கேட்டு நடந்தவர்கள் வாழ்விலே துன்பங்களை ஓரளவு தவிர்க்கக்கூடியதாக இருந்தது. இல்லை என்றால் அதன் விளைவுகளை நாங்கள்தான் சந்திக்க வேண்டும். ஆனால் உண்மையில் நீங்கள் அமைதியாகவும் ஆனந்தமாகவும் இருக்கக்கூடிய அந்த இடம் எங்கே உள்ளது? அந்த இடம் வேறு எங்கும் இல்லை, உங்களின் உள்ளேயே உள்ளது. அந்த இடத்தை நீங்கள் அடைய விரும்பினால் உங்களின் உள்ளேதான் அதனை தேட வேண்டும்.
கல்லென்ன காடும் என்ன எல்லாமே கண்டேனே கண்ணீரே எல்லாமே. ஆகாயம் சொல்லும் இதை கேளாயோ, ஊருக்குள் சோடி கிளி பாராயோ. மேகத்தை கேள சொல்லும் என் ராகத்தை அதுவும் சொல்லும், அம்மம்மா இயற்கை எழுதும் புது புதிதா.
சோகங்கள் பொய்யடா, சுமை நீக்கி வையடா, மனமென்ற வீட்டை நீ தினம் சுத்தம் செய்யடா. நத்தைக்குள் முத்து போல், மரத்துக்குள் வித்து போல், உன் வாழ்க்கை என்பதும் உள்ளத்தில் உள்ளதடா.
உன்னை கேளாய் நீ யாரு, உன்னை கேளாய் நீ யாரு, உண்மை கண்டார் யார் யாரு கூறாய். உள்ள கண்ணால் நீ பாராய், உன்னை வென்று நீ வாராய், பாதை எல்லாம் போகுமே சீராய்.
என்றோ கேட்ட ஒரு கதைதான் நினைவுக்கு வருகின்றது. ஒரு நாட்டிலே 6 வருடங்களுக்கு ஒரு தடவை அரசனை மாற்றிவிடுவார்கள். ஒரு குறிப்பிட்ட நாளிலே குறிப்பிட்ட நேரத்தில் அரண்மனைக்கு முன்னால் வருகின்ற ஒருவரை அரசனாக்கி விடுவார்கள். 6 வருடத்தின் பின்னர் அந்த அரசனை காட்டின் மத்தியிலுள்ள ஒரு வீட்டிலே கொண்டு போய் விட்டு விடுவார்கள்.
அங்கு அவர்கள் உணவின்றி கொடிய மிருகங்களின் மத்தியிலே தமது வாழ்வை துன்பமாக வேதனையுடன் கழித்து மடிவார்கள். ஒரு தடவை ஒரு விவேகமுள்ளவனை அவ்வாறு அரசனாக்கிவிட்டார்கள். அவனிடம் அதிகாரம் வந்தபொழுது முதல் வேலையாக அந்த காட்டு பகுதியை துப்புரவு செய்ய கட்டளையிட்டான். அங்கு ஒரு பெரிய மாளிகையை கட்டி சகலவிதமான உணவு, உடை போன்ற ஏற்பாடுகளையும் செய்துவிட்டான். பின்னர் 6 வருடங்கள் கழிந்து முடிந்த பின்னர் அரசனை காட்டுக்கு அனுப்பினார்கள். ஆனால் அப்பொழுது அவன் மிகவும் ஆனந்தமாக அங்கு சென்று தனது இறுதி நாள் வரை மிகவும் மகிழ்ச்சியாக வாழ்ந்தான். உண்மையிலே நமது வாழ்க்கையையும் ஒரு தடவை பார்த்தோமானால் நமது கதையும் அந்த அரசனது கதை போன்று இருக்க முடியும். உடல் பலம், பணபலம், அதிகார பலம் இருக்கும் பொழுது பலரும் உதவி செய்ய காத்திருப்பார்கள். ஆனால் இவை எல்லாம் அகலும் பொழுது காட்டிலே தூக்கி வீசப்படும் அரசனின் நிலைதான் நமக்கும் ஏற்படுகின்றது. ஆனால் எல்லாமே நல்லாக இருக்கும் பொழுது நமது உண்மையான வீட்டை, ஆனந்தத்தின் உற்பத்தியை கண்டு கொண்டோம் என்றால் நமது இறுதி மூச்சு வரை வாழ்வை ஆனந்தமாக வாழ முடியும்.
மழை மேகத்தூரலை எல்லாம் மலைகள் வாங்க, அது தந்த குளிர் நீரை தான் ஓடைகள் தாங்க. நதியைப் போல் அதுதான் மண்மேற் பெருகுது இங்கே, நெடுங்கடலை தேடிச் செல்லும் கங்கை அங்கே.
கங்கையில் நீராடினால் பாவங்கள் போகலாம், ஆசைகள் போகுமா?
உயிரெல்லாம் நதியைப் போல ஓயாமல் எங்கும் பாய, இறைவன் அவன் கடல் என்று பயணம் போகும்.
சோகங்கள் பொய்யடா, சுமை நீக்கி வையடா, மனம் என்ற வீட்டை நீ தினம் சுத்தம் செய்யடா. நீ போகும் பாதையில் பொய்யிருளை கொல்லடா, உண்மை ஜோதி ஏற்றி நீ உலகை வெல்லடா.
உன்னை கேளாய் நீ யாரு, உன்னை கேளாய் நீ யாரு, உண்மை கண்டார் யார் யாரு கூறா. உள்ள கண்ணால் நீ பாராய், உன்னை வென்று நீ வாராய், பாதை எல்லாம் போகுமே சீராய். உன்னை கேளாய் நீ யாரு, உன்னை கேளாய் நீ யாரு, உண்மை கண்டார் யார் யாரு கூறாய். உள்ளக்கண்ணால் நீ பாராய், உன்னை வென்று நீ வாராய், பாதையெல்லாம் போகுமே சீராய். ஏய் சாலே, ஏய் சாலே, எங்கு போகிறாய்? ஏய் சாலையே, ஏய் சாலையே, எங்கு போகிறாய்? ருந்தும் தானன ரததும் தானன ருந்தும் தானன ரததும் தானன ருந்தும் தானன ரததும் தானன பையா.
சனி ச க க க க ம ம ம ம ரே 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 சனி
சனி சா சா சனி சா சா
சனி ச க க க ச ம ம ம ப சனி சனி ப ம
சனி சா சா சனி சா சா சா. உன்னை கண்டார் யார் யார்?
அடுத்து பிரேம் ராவத் அவர்கள் ஆற்றிய உரையின் தமிழாக்கத்தின் ஒரு பகுதியை கேட்போம்.
சீதை லங்காவிற்கு கடத்தி செல்லப்பட்டார். சீதையும், நான் இங்கே ராமநாமத்தை உச்சரித்துக் கொண்டிருப்பேன், ராமர் ஒரு நாள் வருவார், வராவிட்டாலும் பரவாயில்லை, நான் இங்கு நாமத்தை உச்சரித்துக் கொண்டே இருப்பேன் என்று கூறியிருக்கலாம். ஆனால் அவ்வாறு கூறவில்லை. எல்லாவற்றுக்கும் மேலாக முதலாவது கேள்வி என்னவாக இருந்தது? எப்பொழுது ராமர் வருவார் என கேட்டாள். சீதையும், எனக்கு ராமர் மேல் அன்பு இருக்கின்றது, எனவே அன்பு இருக்கும் பொழுது இதை ஏன் நான் கேட்க வேண்டும் என்று கூறியிருக்கலாம். ஆனால் ஹனுமானிடம் என்ன கேட்கின்றாள்? நம்புவது அல்ல, அறிய விரும்புகிறாள். என்ன கேட்கிறாள்? எப்பொழுது வருவார் என கேட்கிறாள். கேள்வி கேட்டாள். அறிய விரும்புபவர்கள் கேள்வி கேட்கிறார்கள், நம்புபவர்கள் கேள்வி கேட்பதில்லை. அவர்கள் அறிய விரும்பவில்லை. நான் அறிய வைக்க விரும்புகிறேன், நீங்கள் கேள்வி கேளுங்கள், கேளுங்கள். கேட்கும்போதுதான் இது கொடுக்கப்படும். கேட்காமல் இது உங்களுக்கு கிடைக்காது. இது என்ன? இது எளிமையானது, சுகம் தரக்கூடியது, பலன் கொடுக்கக்கூடியது. ஏனெனில் எப்பொழுது நீங்கள் உள்ளே சென்று அந்த வர்ணிக்க முடியாத அழிவற்ற தரிசனம் செய்கின்றீர்களோ அப்பொழுது அவர் பிரசாதம் கொடுப்பார், தனது ஆசீர்வாதத்தை கொடுப்பார். எது அந்த ஆசீர்வாதம்? அதுதான் சாந்தி. உங்களுக்கு கிடைக்கக்கூடிய எல்லாவற்றையும் விட மிகப்பெரிய ஆசீர்வாதம். மனிதனுக்கு கிடைக்கக்கூடிய மிகப்பெரிய ஆசீர்வாதம் செல்வம் அல்ல, பிள்ளைகள் அல்ல, மனைவி அல்ல, வீடு அல்ல. நீங்கள் எதன் பின்னாலே செல்கின்றீர்களோ அந்த விஷயங்கள் அல்ல. அமைதிக்கு கிடைக்கக்கூடிய மதிப்பு இவற்றுக்கில்லை. அமைதி, நிம்மதி எல்லாவற்றையும் விட மிகப்பெரிய ஆசீர்வாதம். இந்த அமைதியை அனுபவிப்பதற்கு உயிரின் ஆசீர்வாதம் வேண்டும்.
பிறப்பின் ஆசீர்வாதம் வேண்டும், ஞானத்தின் ஆசீர்வாதம் வேண்டும். அப்பொழுதுதான் அந்த வர்ணிக்க முடியாததை, அழிவற்றதை அனுபவம் செய்ய முடியும். அந்த அனுபவம் ஏற்படும் பொழுது உங்களுக்கு எல்லாவற்றையும் விட மிகப்பெரிய ஆசீர்வாதம் கிடைக்கும். எல்லாவற்றையும் விட மிகப்பெரிய பிரசாதம் கிடைக்கும். அதுதான் சாந்தி. இந்த உலகத்திலே நம்புபவர்கள் சுற்றித் திரிகின்றார்கள். ஏழ்மை முடிவடையும் போது மக்கள் அமைதி அடைவார்கள் என்று சிலர் சொல்லுகின்றார்கள். நான் அறிய விரும்புகிறேன். நான் நம்புபவன் அல்ல, நான் அறிய விரும்புகிறேன். இந்த உலகத்திலே எல்லாவற்றையும் விட மிகப்பெரிய பணக்காரர்களுக்கு அமைதி இருக்கின்றதா என்று நான் கேட்கிறேன். அமைதி என்ன? அவர்களில் பலராலே இரவில் நித்திரை கூட கொள்ள முடியாது. ஏன் நித்திரை கொள்ள முடியாது? ஏனெனில் கவலை. ஏனெனில் அவர்கள் உழைத்த செல்வமெல்லாம் 100க்கு 100% சுத்தமானதல்ல. அர்த்தம் என்னவென்றால், வெள்ளையாக இருக்க வேண்டும், ஆனால் இங்கும் அங்கும் இடையிடையே அந்த கருப்பு புள்ளிகள் இருக்கின்றன. அதனாலேயே அந்த கஷ்டம் ஏற்படுகின்றது. யாருடைய வாழ்வில் அமைதி இருக்கிறது என்று பார்த்தோமேயானால், தனது உள்ளத்திலே யார் அந்த கடவுளை அந்த வர்ணனை செய்ய முடியாத அழிவற்ற அனுபவம் செய்தாரோ அவரது வாழ்வில்தான் அமைதி இருக்கிறது. இதனை கூறுவதற்குத்தான் நான் இங்கே வந்திருக்கிறேன். இதனை சொல்வதற்குத்தான் நான் வந்தேன். நீங்கள் அதை அனுபவிக்க விரும்பினால் நான் அதன் அனுபவத்தை உங்களுக்கு ஏற்படுத்த முடியும். இதற்காக நான் பணம் கேட்பதில்லை. இதனை நான் இலவசமாக செய்கிறேன். இலவசமாக செய்வதன் காரணம் இதற்கு பெருமதிப்பு இல்லை என்று அல்ல, இதனுடைய பெருமதிப்பை உங்களாலே கொடுக்க முடியாது என்ற காரணத்தினால் இலவசமாக செய்கிறேன். நல்லதாக இருந்தால் செய்யுங்கள், இல்லை என்றால் விட்டுவிடுங்கள், பரவாயில்லை. இதனை விட தெளிவாக என்னால் கூற முடியாது. இது எல்லாவற்றிலும் மிக தெளிவான விஷயம். நீங்களும் விரும்பினால் ஆர்வம் உள்ளவர்களாகுங்கள். உங்களின் உள்ளே ஆர்வம் இருக்கிறது. நீங்கள் இந்த தாகத்தை புரிந்து கொள்ளாதவரை முன்னேற மாட்டீர்கள். ஆர்வம் உள்ளவராகுங்கள். கேளுங்கள், புரிந்து கொள்ளுங்கள், கேள்வி கேளுங்கள். நீங்கள் தயாராகும் பொழுது உங்களுக்கு இந்த ஞான வழிமுறையும் கிடைக்கும். அத்துடன் உங்களுக்கு அமைதியும் கிடைக்கும்.
மக்கள் உலக அமைதியை நிலைநாட்ட விரும்புகிறார்கள். எனக்கும் அமைதியின் தூதுவன் என்ற அந்த ஒரு பட்டத்தை தந்திருக்கிறார்கள். இரண்டு வெவ்வேறு இடங்களில், இத்தாலியிலும் பிரேசிலிலும் அந்த பட்டம் கிடைத்தது. ஆனால் எல்லாவற்றுக்கும் மேலாக உங்கள் ஒவ்வொருவருக்கும் அமைதி ஏற்படும் பொழுதுதான் உலகத்திலே அமைதி ஏற்படும். மக்கள் இது நடைபெற முடியாத விஷயம் என்று சொல்லலாம். எனது நிகழ்ச்சி சிறைச்சாலைகளிலும் நடைபெறுகின்றது. மனிதனாக இருக்க வேண்டும், உயிருடன் இருக்க வேண்டும், அவ்வளவுதான். அவன் உள்ளே இது உள்ளது. அவனுக்கு இந்த அனுபவம் ஏற்பட முடியும், வேறு ஒன்றுமில்லை. நீங்கள் எந்த மதத்தை பின்பற்றுகிறீர்களோ பின்பற்றுங்கள். அது நம்புகின்ற விஷயம், அறிகின்ற விஷயம் இல்லை. எதனை அறியப் போகின்றீர்கள்? அது எதனை யார் அறிய தரப்போகின்றார்கள்? ஆனால் நான் கூறும் இந்த விஷயம் நம்புகிற விஷயம் அல்ல, இது அறிகின்ற விஷயம். நம்புகிற விஷயத்தை நம்புங்கள், அதிலே பரவாயில்லை. எப்படி என்றால், உங்களுக்கு பசி ஏற்படுகிறது. நான் வீட்டிற்கு செல்வேன். அங்கு நல்ல உருளைக்கிழங்கு, வெண்டைக்காய் கிடைக்கும், அது கிடைக்கும், இது கிடைக்கும், பூரி கிடைக்கும் என்று நீங்கள் நம்பலாம். நான் எனது உணவு பட்டியலை முதலே தீர்மானிக்கிறேன். நம்ப வேண்டிய விஷயமில்லை. இன்று என்ன சமைக்கப்படுகிறது என்று எனக்கு தெரியும். மோர் குழம்பு, உருளைக்கிழங்கு கறி, சோறு, ரொட்டி, அவ்வளவுதான். சட்டினியும் செய்வார்கள், அவ்வளவுதான். வேறு ஏதாவது தேவை என்றால் சொல்ல வேண்டும். எனவே அறிந்து கொள்ளுங்கள். நம்ப வேண்டியதை நம்புங்கள், ஆனால் அறிய வேண்டியதை அறிந்து கொள்ளுங்கள். நீங்கள் என்று அறிந்து கொள்கிறீர்களோ அன்று உண்மையிலேயே உங்களுக்கு நல்ல நாள் பிறந்துவிடும். உயிருடன் இருக்கும்போதே உங்களாலே சொர்க்கத்திற்கு செல்ல முடியும். எல்லாவற்றுக்கும் மேலான மிகப்பெரிய புண்ணிய ஸ்தலம் இங்கே உள்ளது. இதனைவிட சொர்க்கம் எங்கே இருக்கப் போகின்றது? நீங்களும் உயிருடன் இருக்கின்றீர்கள். அந்த வர்ணனை செய்ய முடியாத அழிவற்றவரும் உயிருடன் இருக்கின்றார். இதுதான் எல்லாவற்றையும் விட மிகப்பெரிய சொர்க்கம் இல்லையா? பாருங்கள், இந்த பூமி இருக்கின்றது. யார் இந்த உலகத்தை படைத்தார்? உங்களுடைய மூதாதையர் படைத்தார்களா? படைத்தவன் இந்த பூமியை படைத்தான். அவரது கை இந்த பூமியை படைப்பதிலே இருந்திருக்கிறதென்றால் இது சொர்க்கம் இல்லையா? நீங்கள் வாடகைக்கு குடியிருப்பவர். சிறிது நாட்களுக்கு இங்கே இருப்பீர்கள், பின்னர் போய்விடுவீர்கள். வேறு ஒருவர் வாடகைக்கு வருவார். நீங்கள் சொந்தக்காரர் அல்ல. வாடகையை கொடுங்கள், போய்கொண்டே இருங்கள். இந்த உலகத்திலிருந்து எல்லோரும் போகத்தான் வேண்டும்.
இது நம்முடைய நாடு அல்ல. இந்த உலகம் காகிதத்தால் ஆனது. அது நனைந்து போய்விடும். இங்கே இருப்பதற்கில்லை என்று சொல்லப்பட்டுள்ளது. அவர் வாடகை வாங்குவதற்கு வருவார். நிச்சயம் வருவார். கடைசி நேரத்திலே வருவார். அடித்து அடித்து உயிரை பிரித்து எடுத்து செல்வார். கண்களிலிருந்து நீர் பெருகும். உயிர் பறவை பறந்து சென்றுவிடும். யமன் எடுப்பதற்கு வரும்பொழுது ஒரு நிமிடம் தாருங்கள் என்று கேட்டாலும் அவன் பொறுமை காட்டுவதில்லை. மக்கள் ஒரு நிமிடம் இன்னும் தாருங்கள், 2 செகண்ட் தாருங்கள் என்பார்கள். உயிரை எடுப்பதற்கு யமன் வரும்பொழுது பொறுமை காட்டுவதில்லை. அடித்து அடித்து உயிரை பிரித்து எடுத்து செல்வான். கண்களிலிருந்து நீர் பெருகும். உயிர் பறவை பிரிந்த பின்னால் கூடு வெறுமையாகிவிடும். இதுதான் நடைபெறப் போகின்றது. இது நடைபெறுவதற்கு முன்னர் என்ன செய்ய முடியுமோ அதை செய்யுங்கள். இது எல்லோருக்குமே நடைபெறும். யமன் கையை பிடித்திருக்கிறான். ஆனால் குரு இன்றி யாராலே காப்பாற்ற முடியும் என்று ஒரு பாடலில் சொல்லப்பட்டிருக்கிறது. அவன் பிடித்து விடுவான். ஆனால் சத்குருவினாலே உங்களை விடுவிக்க முடியும்.
இவை திரு பிரேம் ராவத் அவர்களது உரைகளிலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்டவை ஆகும். பிரேம் ராவத் மற்றும் அவர் வழங்கும் செய்தி பற்றி மேலும் அறிந்து கொள்ள www.premrawat.com எனும் இணையதளத்தை பார்வையிடவும்.
ஆண்டவன் ஒரு நாள் கடை விரித்தான், அதில் ஆயிரம் ஆயிரம் பொருள் குவித்தான். அவரவர் நிலைமைக்கு விலையை சொன்னான், அவரவர் தேவைக்கு வாங்கச் சொன்னான்.
மீண்டும் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை அன்பு வணக்கம் கூறி விடைபெறுகின்றேன். நன்றி.